Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ படம் உங்கள் வீட்டில் இருக்கின்றதா? கட்டாயம் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை வைக்க மறக்காதீர்கள். அது என்ன விஷயம், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்கள் வீட்டில் குலதெய்வ படம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வம் உக்கிர தெய்வம், அதனால் படம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பட வழிபாடு செய்ய மாட்டோம். ஒரு கல் வச்சு அந்த கல்லுக்கு வழிபாடு செய்வோம், இல்லை குலதெய்வம் எங்கள் கோவிலில் வந்து பெட்டி தான் வச்சு வழிபாடு செய்வோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த பெட்டியை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி உங்கள் வீட்டில் ஒரு பௌர்ணமி நாளில் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். 100% அந்த தெய்வம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். ஏன்னா குலதெய்வம் உங்களுக்கு தாய் தெய்வம். தாய் தெய்வம் ஒருபோதும் தன்னுடைய குடும்பத்திற்கு கெடுதல் செய்யவே செய்யாது. அது உக்கிர தெய்வமாக இருந்தாலும் அது உங்களுக்கு தாய் தெய்வமாகவே இருந்து உங்கள் குடும்பத்தை காத்து நிற்கும். அதே போல் குலதெய்வ படம் இருக்குது அப்படின்னா அதற்கும் ஒரு சில முறைகள் இருக்குது வீட்டில் வைக்கிறதற்கு. உங்கள் வீட்டில் இஷ்ட தெய்வம் மற்ற எந்த தெய்வ படங்கள் இருந்தாலும் முதன்மை தெய்வமாக இருக்க வேண்டிய ஒரு படம் உங்கள் குலதெய்வ படம். அதே போல் குலதெய்வ படத்தை கிழக்கு நோக்கி பார்த்தவாறு வைப்பது ரொம்பவே சிறப்பு. ஒரு சில வீடுகளில் கிழக்கு நோக்கி வைக்க எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் விளக்கு, நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்கின் சுடர் கிழக்கு நோக்கி இருப்பது சிறப்பு. அதே போல் தெற்கு பார்த்தவாறு குலதெய்வ படம் இருக்கக்கூடாது. குலதெய்வத்திற்காக மட்டுமில்லை, எந்த தீபம் ஏற்றினாலும் தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. எந்த சாமி படங்களும் நம்ம தெற்கு நோக்கி வைக்கக்கூடாது. குலதெய்வ படம் வைத்திருப்பவர்கள் மாசத்துல ஒரு தடவையாவது குலதெய்வ படத்தை சுத்தமான துணியில தொடச்சி அதற்கு பன்னீர், சந்தனம், குங்குமம் வைத்து வாசனை மலர்கள் வைத்து பௌர்ணமியில் நம் பூஜை செய்வது சிறப்பு. இல்லைங்க எங்களால் பூஜையெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப அன்றாடம் தினமும் அந்த தெய்வத்தை நினச்சி ஒரு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை உங்கள் பூஜை அறையில் நின்று வேண்டி பாருங்கள், பல நன்மைகளை செய்யும். பௌர்ணமியில் நீங்கள் குலதெய்வ பூஜை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பல தடைப்பட்ட காரியங்களும் உங்கள் வாழ்க்கை பல வெற்றிகளையும் அடைவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இல்லைங்க நாங்கள் ஆஃபீஸ்லாம் போகிறோங்க, இப்போ குலதெய்வ படம் இருந்தால் தினமுமே அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணுமா, தினமும் வாசனை மலர்கள் போடணுமா, எங்களுக்கு அதற்கெலாம் டைமே இல்லைங்க, அப்படிங்கிறவங்க நீங்கள் சாதாரண படங்கள் மாதிரியே உங்கள் குலதெய்வ படத்தை வச்சுருங்க. தினமும் நீங்கள் சாமி கும்பிடும்போது ஒரு நிமிஷம் உங்கள் பூஜை அறையில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தானே நீங்கள் வெளில போவீங்க. அந்த ஒரு நிமிடம் இரண்டே இரண்டு பத்திகளை ஏற்றி குலதெய்வத்திற்கு கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொரு பூஜை அறையிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான். சுவாமிக்கு நீர் வைக்க வேண்டும். அது நிறை சொம்பு நீராகவும் இருக்கலாம், இல்லை பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் நீர் வச்சாலும் சரி, உங்கள் பூஜை அறையில் கட்டாயம் நீர் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம தெய்வங்கள் நம்ம பூஜை அறையில் வந்து வாசம் செய்யும் போது கண்டிப்பாக அந்த நீரில் தான் முதல்ல வந்து வாசம் செய்வாங்க. அடுத்து குலதெய்வ படத்தில் வாசம் செய்வாங்க. அடுத்தது உங்கள் பூஜை அறையில் நீங்கள் மண் விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்களா, அந்த தீப ஒளியில் வாசம் செய்வாங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் பள்ளிகளின் மூலம் உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. நம் குடும்பத்திற்கே தாய் தெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வ படம் வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக அந்த படத்துக்கு முன்னாடி நீர் இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன தட்டில் 4 கற்கண்டு போட்டு வச்சுருங்க. இல்லைங்க நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் தாங்க விளக்கே ஏற்றுவோம். இந்த வெள்ளிக்கிழமை கற்கண்டு வைக்கிறீங்களா, அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த கற்கண்டை எறும்புகளுக்கு வச்சுட்டு அந்த தட்டை கழுவிட்டு இன்னும் கொஞ்சம் கற்கண்டு எடுத்து வச்சுருங்க. அவ்வளவுதான். அந்த தெய்வத்தை நம்ம பட்டினி போடாமல் நம்ம வீட்டில் வரும்போது தண்ணியும் அவங்களுக்கு கொஞ்சம் ஆகாரமும் நம்ம கொடுத்துருக்கோம், அது போதும். அந்த தெய்வம் நமக்கு என்னென்ன தேவையோ அதை கண்டிப்பாக நமக்கு செய்வாங்க. முடிந்தவர்கள் கண்டிப்பாக பௌர்ணமியில் குலதெய்வ படம் வைத்து குலதெய்வத்திற்கு நல்ல வாசனை மலர்கள், சந்தன குங்குமம் பொட்டு வச்சு விளக்கேற்றி குலதெய்வ 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்து பாருங்கள். ஒரு பௌர்ணமிக்கு உட்கார்ந்து பொறுமையாக செஞ்சு பாருங்கள். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். அந்த ஒரு பௌர்ணமி கண்டிப்பாக உங்களால் மறக்கவே முடியாத பௌர்ணமியாக இருக்கும். ஒரு 3 பௌர்ணமி 5 பௌர்ணமி ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்களேன், அது 3 பௌர்ணமி 5 பௌர்ணமிக்குள்ளே கட்டாயம் நடக்கும். நான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இது நடந்திருக்கு. 12 வருஷமாக எனக்கு அந்த ஒரு பொருள் கிடைக்குன்னு ரொம்ப ரொம்ப ஏங்கி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி, சரி நம்ம குலதெய்வ பூஜை செய்வோம் அப்படிங்கிறப்ப நான் அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் சொன்னேன். எனக்கு அந்த பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு நான் அந்த பௌர்ணமி பூஜை 3வது பௌர்ணமிலேயே எனக்கு அந்த பொருள் கிடைச்சது. 12 வருஷமாக கிடைக்காதது அந்த 3வது பௌர்ணமிலே எனக்கு கிடைச்சது. அது நான் எனக்கு மட்டும் இது நடக்கலை, என்னுடைய சொந்தக்காரவங்களுக்கும் நான் அதை சொன்னேன். கடன் பிரச்சனை ஒரு ஆளுக்கு தீர்ந்தது, ஒருத்தவங்களுக்கு பணம் கையிலேயே இல்லை அப்படின்னாங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது இப்போ காசு கொஞ்சம் தங்குது அப்படின்றாங்க. ஒரு பௌர்ணமி அவங்களால செய்யலை அப்படின்னாலும் எனக்கு ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு பௌர்ணமி பூஜை அவங்க வாழ்க்கையில் பல அதிசயங்களை செய்துள்ளதுனால கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குலதெய்வ படத்தை வீட்டில் வைத்து பௌர்ணமி பூஜை செய்து பாருங்க. உங்களுக்கு ஒரு அதிரடி மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக நீங்களே எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுவீங்க, நான் செஞ்சேன், என் வாழ்க்கையில் இவ்வளோ அற்புதங்கள் நடந்தது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக இன்னமும் குலதெய்வ படம் வீட்டில் வைக்க யோசிக்கிறவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.